காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் அறுபத்தி ஒன்றாவது நினைவு நாள் அஞ்சலி நடைபெற்றது. காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ள பெரியார் திருவுருவ சிலைக்கு அன்னாரது ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளையொட்டி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு கட்சியினர் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். அந்த வகையில் திமுக சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் தலைமையில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம் நிர்மலா, பகுதி செயலாளர்கள் திலகர் சந்துரு, தசரதன், வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் முருகேசன் குமார், மாவட்ட நிர்வாகிகள் குடியரசு முருகேசன், நீலகண்டன், முகமது இம்தியாஸ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் விஜயா, கீதா, விஜயா, ரவி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாருக்கு திமுகவின் சார்பிலே திமுகவின் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். பாராட்டி போற்றி வந்த ஈரோடு பூகம்பத்தால் புரட்சி அடித்த, புரட்சி அடித்த தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம்.